என்ன கவனி, நீங்க வாய்ப்பாடு படிக்கும்போது 5 வாய்ப்பாடு வரைக்கும் உங்களுக்கு தெரியுது. 5 2 10, 5 3 15, 4 12, 2 4 8, இப்படி எல்லாம் சொல்ல தெரியும். ஆனா இந்த 5 தாண்டும் போதுதான் உனக்கு கொஞ்சம் புரியாது இல்லையா? இப்ப இந்த கை விரல்களை பயன்படுத்தி எப்படி அதை நம்ம எளிமையா படிக்கலான்றதை பார்க்கலாம். இங்க பாரு, இப்போ பரிச்ச ஹாலில் இது இருக்குமா இல்லையா? கை எப்படி இருக்குமா இல்லையா? நல்லா கவனி. இந்த சுண்டு விரல் வந்து 6, அடுத்தது மோதிர விரல் என்னது 7, நடுவிரல் என்னது 8, ஆள்காட்டி விரல் 9, கட்டை விரல் 10.
8, 9, 10,
அதே மாதிரி இந்த கையிலையும் எடுத்துக்கணும்டா கண்ணு. சுண்டு விரல் என்ன 6, மோதிர விரல் 7,
6, 7,
நடுவிரல் 8, ஆள்காட்டி விரல் 9, கட்டை விரல் 10.
8, 9, 10,
இப்ப இது நல்லா புரிஞ்சுக்கிச்சா? 6 7 8 9 10, 6 7 8 9 10.
10, 7, 8, 9, 10,
இப்ப பாரு, இந்த விரலை நான் மடக்கும் பொழுது என்ன ஆயிடும்னா, இந்த மடக்குன விரல் வந்து 10ன்னு வச்சுக்கணும். ரைட்டா? இப்ப ஒரு விரலை மடக்கும் போது 10, ரெண்டு விரலை மடக்குனாடா கண்ணு 3 விரலை மடக்கும் போது 4 விரலை மடக்கும் போது 5 விரலை மடக்கும் போது இப்ப அடுத்தது 70, 80, 90, 100.
20, 30, 40, 50, 70, 80, 90,
இப்ப நல்லா கவனி, வரிசையா மடக்கினதுனால வேகமா சொல்லியாச்சு. இப்ப நான் மடக்கிற விரலுக்கு நீ மதிப்பு கரெக்டா சொல்லணும். இப்ப இது எவ்வளவு? 40.
40,
அப்ப மீதி பாரு, கையில விரல் இருக்குதாடா கண்ணு. அப்ப தனித்தனியா எண்ணிக்கணும். இப்ப இங்க 20ன்னு வந்துருதா, மீதி எத்தனை விரல் இருக்குதுன்னா 3 விரல் இருக்குது. இப்ப இங்க கை விரல் மடக்கிட்டோமா, மீதி எத்தனை விரல் இருக்குது? 3 விரல் இருக்குது.
3,
கரெக்டா? கரெக்ட் இல்லையா? இப்ப நான் மடக்கிறேன் பாரு, எவ்வளவு மடக்கின விரல் எவ்வளவு இருக்குது? 60. இங்க எத்தனை விரல் மீதி இருக்குது?
1, 3,
இங்க எத்தனை விரல் மீதி இருக்குது? 3. இப்ப நல்லா கவனி. இப்ப மடக்கின விரலுக்கு எவ்வளவு? 80. மீதி இங்க எவ்வளவு விரல் இருக்கு?
1, 1,
இங்க எவ்வளவு விரல் இருக்கு? 1. இப்ப எப்படி வாய்ப்பாடு வருதுன்னு பாக்கலாமா? கவனி. இப்போ 9 9. இப்ப இந்த விரல்ல முத 9 எடுக்கணுமா? இது என்ன சொன்னோம்?
6, 7, 8, 9,
6 7 8 9. இந்த மொத வரக்கூடிய 9க்கு இதுல எடுத்துட்டோமா? அதே மாதிரி அடுத்தது இன்னொரு 9 இருக்கா? அதே மாதிரி எடுக்கலாமா?
6, 7, 8, 9,
6 7 8 9. மடக்கியாச்சா? மடக்குன விரலோட மதிப்பு என்ன சொன்னோம்?
80,
80. மீதி இங்க என்ன இருக்குது?
1, 1,
இங்க என்ன இருக்குது? இந்த மீதி இருக்கக்கூடிய விரல்களினுடைய எண்ணிக்கை என்ன பண்ணிக்கணும்? பெருக்கிக்கணும். ரைட்டா? அப்ப ஓரும் 1, அப்ப 9 9 81.
1, 80.
வந்துருச்சாடா கண்ணு ஆன்சரு?
ரைட்டா? அதே மாதிரி 8 8 பண்ணி பார்க்கலாமா? இப்ப 8 6 7 8 முத வரக்கூடியதுக்கு அதே மாதிரி 6 8 மடக்கிட்டோமா?
7
இங்க மீதி எவ்வளவு இருக்குது? 2 விரல். இங்க மீதி எவ்வளவு இருக்கு? 2. நம்ம மடக்குன விரல் எவ்வளவு? 60. இந்த ரெண்டையும் ரெண்டையும் என்ன பண்ணணும்? நீ பெருக்கணும். ரெண்டு ரெண்டு எவ்வளவு? 4. 60ஐயும் 4 என்ன பண்ணிக்கிறோம்? அப்ப கூட்டிக்கிறோம். புரியுதா? 64. 8 8 64. சரியாடா கண்ணு? இப்ப 7 7 ரைட்டா? 6 7 6 7 எவ்வளவு வந்திருக்குது? 40. இங்க 3 இருக்கு, இங்க 3 இருக்கு. இந்த மூணையும் மூணையும் என்ன பண்ணணும்? நீ பெருக்கணும். மும்மு எவ்வளவு? 9. 40 9 என்ன பண்ணிக்கணும்? நீ கூட்டிக்கணும். அப்ப எவ்வளவு? 49. அடுத்தது கவனி, 6 6 6 இங்க 6 6 6 மடக்கணும்னா எவ்வளவு வந்திருக்குது? 20. இங்க எவ்வளவு கண்ணு மீதி இருக்கு விரல? 4. இங்க எவ்வளவு மீதி இருக்கு? இந்த நாளை நாளை என்ன பண்ணணும்னு சொன்ன? பெருக்கணும். நன்னாங்க எவ்வளவு? 16. 20ஐயும் 16ஐயும் என்ன பண்ணணும்? நம்ம கூட்டணும். 20ஐயும் 16ஐயும் கூட்டிக்கிட்டா எவ்வளவு? 36. இப்ப இது மாதிரி இருக்கக்கூடிய எண்களை பார்க்கலாமா? இப்ப 8ஐயும் 9ஐயும் பெருக்கி பார்க்கலாமா? 8 எடுத்துக்கலாமா? 6 7 8. இந்த விரல்ல என்ன எடுக்கணும்? 9. 6 7 8 9. அப்ப எவ்வளவுடா கண்ணு வந்திருக்குது மடக்கன விரலுக்கு மதிப்பு? 70. இங்க 2 இருக்கா? இங்க 1 இருக்கா? 2 1 2. 70ஐயும் 2ஐயும் கூட்டிக்கிட்டோம்னா 72. அடுத்தது 7 8 பார்க்கலாமா? 6 7 6 7 8. எவ்வளவுடா கண்ணு மடக்கன விரல்? 50. 3 2 என்ன பண்ணும்? பெருக்கணும். 3 2 இப்ப 50ஐயும் 6ஐயும் கூட்டினோம்னா 56.
6.
ரைட்டா? அடுத்தது 7 9. இப்ப இவ்வளவு நேரம் இந்த கையில தானே வரிசையா தொடக்கத்துல எடுத்து இந்த கையில கூட எடுக்கலாம். 6 7. இதுல 9 எடுத்துக்கலாமா? 6 7 8 9. எவ்வளவு வந்திருக்குது? 60. ஒரு 3 அப்போ என்னது 63 கூட்டினோம்னா 63.
3.
ரைட்டா? அடுத்தது 6 7 பார்க்கலாமா? 6 7 இதுல எடுத்துக்கலாமா? 6 7. எவ்வளவுடா கண்ணு மடக்குன விரல்? 30. இது ரெண்டையும் பெருக்கு நாமும் 12. 30ஐயும் 12ஐயும் கூட்டினோம்னா 42. சரியாப்பா? அடுத்தது 6 8 6. ரைட்டா? அடுத்தது என்னது? 6 7 8. இப்ப எவ்வளவு இருக்கு? 40. 4 2 8. 40ஐயும் 8ஐயும் கூட்டினோம்னா 48.
அடுத்தது 6 9. நீ எந்த கையில வேணாலும் எடுத்துக்கலாம். அதுக்காக நான் மாத்தி மாத்தி செஞ்சு காட்டினேன். இப்போ என்னது? 6. அடுத்து என்னது? 9. 6 7 8 9.
6, 7, 8, 9.
எவ்வளவுடா கண்ணு மடக்குன விரலு?
50.
50. மீதி எவ்வளவு இருக்குது? 4 1.
1, 4, 54.
4 4. அப்ப எவ்வளவு? 54.
4.
வெரி குட் ராகண்ணு. இப்ப எளிமையா இருக்குமா? ஈஸியா செஞ்சிருவியா? வெரி குட். அவ்வளவுதான்டா கண்ணு.